வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களுடைய பேர்?
என்னுடைய பேர் சத்தியமூர்த்தி சத்தியவரதன்.
சத்தியமூர்த்தி சத்தியவரதன்.
சத்தியவரதன்.
இப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து மாந்தை கிழக்கு பிரதேச சபையில தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு நடந்தது. அது சம்பந்தமாக நீங்கள் உதவி தவிசாளராக நியமனம் பெற்றிருக்கிறீங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி நடந்தது, என்ன மாதிரி நடந்தது அந்த இடத்துல?
உண்மையில் நான் இன்று உபதவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதையிட்டு நான் பெரும் மகிழ்வடைகின்றேன். அது பதவிக்கான ஆசை அல்ல. ஆனால் நாங்கள் இந்த மக்களுக்கு சேவை செய்வதற்காக இது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொறுப்பு. அந்த வகையில் அதை நான் எந்த விதமான பக்கச்சார்பும் இல்லாமல் மோசடியற்ற ஒரு சரியான மக்களுக்கு அபிவிருத்தி வேலைகளை செய்வேன் என்பதனை அதை உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு இன்றைய தினம் நாங்கள் இந்த மாந்தை கிழக்கு பிரதேசத்திலே தவிசாளர் உபதவிசாளரை தெரிவு செய்வதற்காக இன்று தேதியிடப்பட்டிருந்தது. இந்த வேளையிலே நாங்கள் தேசியத்தோடு பயணிக்கின்ற கட்சியாக நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இணைந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் தமிழரசுக் கட்சியோடு சேர்ந்து நாங்கள் மாந்தை கிழக்கிலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற நோக்கோடு தமிழரசுக் கட்சியினர் எங்களோடு பேசியிருந்த வேளையிலே நாங்கள் அவர்களோடு இணைந்து அந்த மாந்தை கிழக்கு பிரதேசத்திலே ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நாங்கள் அதற்கு சம்மதம் தெரிவித்து வந்த வேளையிலே இன்றைய தினம் தெரிவு செய்வதற்கு சற்று நேரத்துக்கு முன்பாகத்தான் நாங்கள் தமிழரசுக் கட்சியினர் அதனுடைய தலைமைத்துவம் என்ன முடிவெடுத்திருந்தார்கள் என்றால், ஐக்கிய மக்கள் சக்தியினரை இணைத்து அந்த எங்களுக்கு ஒரு சதி வேலையாக செய்து அந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்காக திட்டமிட்டிருந்தார்கள். அந்த வகையிலே நாங்களும் அதனை அறிந்து கொண்ட வகையிலே எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் இணைந்து நாங்கள் அதனை போட்டியிடுவதாக முடிவெடுத்திருந்தோம். அந்த வகையிலே தவிசாளர் தெரிவின் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக ஒருவரை நாங்கள் நிறுத்தியிருந்தோம். தமிழரசுக் கட்சி சார்பாகவும் ஒருவரை நிறுத்தியிருந்தார்கள். அதிலே போட்டியிட்ட போது தமிழரசுக் கட்சி தவிசாளர் தெரிவிலே வென்றிருந்தார்கள், தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். மீண்டும் நாங்கள் உபதவிசாளர் தெரிவின் போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் எனது பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. தமிழரசுக் கட்சியினர் அதிலே ஐக்கிய மக்கள் சக்தியினருடைய பிருந்தாகரனை தெரிவு செய்திருந்தார்கள். அங்கே வாக்கெடுப்பின் போது எங்களுடைய 4 உறுப்பினர்களும் எனக்கு வாக்களித்த வேளையிலே தமிழரசு கட்சியில் இருக்கின்ற இரு இந்த தேசத்தை நேசிக்கின்ற எங்களுடைய எங்கள் இந்த பயணத்திலே நாங்கள் விலகி செல்லக்கூடாது என்ற நோக்கோடு, பெரும் நோக்கோடு இருவர் எங்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். உண்மையில் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அந்த வகையிலே நான் உபதவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தேன். உண்மையில் தமிழ் கட்சியிலே பொறுத்தவரையிலே நாங்கள் சேர்ந்து பயணிக்கின்றோம் என்று நான் கூறியிருந்த வேளையிலும் அவர்களுக்கு முன்பு முதலே உதவி சதசாளர் நாங்கள் அவர்களே ஆட்சி அமைக்கட்டும் என்று நாங்கள் உதவி செய்வதற்காக திட்டமிட்டிருந்த வழியில் எங்களுக்கு சதி செய்ய திட்டமிட்டிருந்தார்கள். உண்மையில் நாங்கள் என்னை பொறுத்தவரையிலே அதை நாங்கள் வெற்றிகரமாக அந்த ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கு நாங்கள் உபதவிசாளர் செல்லாமல் நாங்கள் அதை முறியடித்திருக்கின்றோம். அத்தோடு உண்மையில் எங்களை பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இணைந்து இதில் போட்டியிட்டு வென்றிருக்கின்றோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் உண்மையில் ஒரு விட்டுக் கொடுப்பு மனப்பான்மையோடு என்னை தெரிவு செய்வதற்கு அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் சார்ந்த அந்த இந்த பகுதியில் இருக்கின்ற பொறுப்பு வாய்ந்தவர்கள் தலைமைத்துவத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே போல் என்னோடு பயணிக்கின்ற சக உறுப்பினர் மற்றும் எங்களுடைய கட்சி சார்ந்த தலைமைத்துவத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த மாந்தை கிழக்கு பிரதேசத்திலே அபிவிருத்தி வேலைகளை திறம்பட செய்து முடிக்க வேண்டும். எல்லோரோடும் எங்களுடைய பங்காளி கட்சியாக இருக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர், எங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் எல்லாரும் இணைந்து நாங்கள் சரியான முறையில் இந்த மக்களுக்கு அபிவிருத்தி வேலையை செய்வோம் என உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு மேலாக, எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினருக்கும் நம்பி வாக்களித்த எங்களுடைய வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் மீண்டும் 1000 தரம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
நன்றி.